Hello everyone, welcome to our channel T N P S C fortune. இந்த வீடியோல நம்ம என்ன என்ன பார்க்க போறோம்னா, பகுதி ஆ இலக்கணம்ல பொருத்துதல் இருக்கு இல்லையா, அது வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட்ல கொடுத்திருக்க பொருத்துதல் பார்க்கலாம். மொத்தம் செவன்த் ஸ்டாண்டர்ட்ல எத்தனை பொருத்துகை இருக்குன்னா ஒன் செவன்டி த்ரீ பொருத்துகை இருக்குன்னு நினைக்கிறேன். டோட்டலா ஒன் செவன்டி த்ரீ பொருத்துகை இருக்கு. அது ஃபுல்லா நம்ம பார்க்கலாம். It one fifty த்ரீங்கிறது வந்து நியூ அண்ட் ஓல்ட் புக் ரெண்டையுமே கம்போஸ் பண்ணி ஒன் செவன்டி த்ரீ இருக்கு. ஓகேங்களா? இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பண்ணா இசை, வன்மை கொடை, புரை குற்றம், எய்யாமை வருந்தாமை, தானை படை, மெய் உடம்பு, தன் துண்ண துண்ணவர் பகைவர், அழகிய மலர்னு இன்னொரு பொருள் இருக்கு. பரிவாய் அன்பாய், சாடும் தாக்கும், பால் பற்றி ஒரு பக்க சார்பு, தூயாமை தூய்மை உடையோர், நெறி வழி, வனப்பு அழகு, தூரு புதர், தென் கமலை தெற்கில் உள்ள திருவாரூர், பூங்கோயில்னா திருவாரூருக்கு கோவிலின் திருவாரூர்ல இருக்க ஒரு கோவிலின் பெயர், உருகுவார் வருந்துவார், பதுமை உருவம், கணக்காயர் ஆசிரியர். கணக்காயர்னா என்ன? ஆசிரியர். நெக்ஸ்ட் சேமம், சேமம் நலம், முட்டு குவியல், நிவேதனம் படையுலமுது, கனகம் பொன், புரவி குதிரை, கோ அரசன், கடுகி விரைந்து, மேலி கலப்பை, ஆழி மோதிரம். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி நைன் காராளர் மேகத்தை ஆளுகின்றவர்களாகிய உழவர், கசடு குற்றம், உவ உவப்பு மிகிலி மிகல, உடையார் செல்வர், கடையார் தாழ்ந்தவர், ஏக்கற்று கவலைப்பட்டு, தொட்டணைத்து தோண்டும் அளவு, சாந்துணையும் சாகும் வரையிலும், ஏமாப்பு பாதுகாப்பு. நெக்ஸ்ட் தேர்ட்டி எயிட் காமுறுவர் விரும்புபவர், மாடு செல்வம், மாதோன் மத்தர் சிவன், கதி துணை, பேரு செல்வம், நனி மிகுதி, வரை மலை, முழு முழவு மத்தளம், மதுகரம் தேன் உண்ணும் வண்டு. நெக்ஸ்ட் வந்து புதிய புத்தகத்துல இப்ப நடைமுறையில இருக்க சமச்சீர் புக்ல கொடுக்கப்பட்டுள்ள ஏழாம் வகுப்புல கொடுக்கப்பட்டுள்ள பொறுத்துக பார்க்கலாம். ஊக்கமிடு ஊக்கப்படுத்துதல், விரதம் நோன்பு, குறி குறிக்கோள், பொழிகிற தருகின்ற, ஒப்புமை இணை, முகில் மேகம், அற்புதம் வியப்பு, உபகாரி வள்ளல், ஈன்று தந்து, கொம்பு கிளை, அதிமதுரம் மிகுந்த சுவை, களைத்திட மகிழ்ந்திட, நச்சிரவம் விடமுள்ள பாம்பு, விடுதி தங்கும் இடம், பரவசம் மகிழ்ச்சியின் பெரு மகிழ்ச்சி பெருக்கம், பரவசம்னா சாரி பரவசம் மகிழ்ச்சி பெருக்கம், துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல், சிற்றல் சிற்றில் சிறு வீடு, கல் அலை கற்குகை, யாண்டு எங்கே, ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு, சூரன் வீரன், பொக்கிஷம் செல்வம், சாஸ்தி மிகுதி, விஷ் விஸ்தாரம் பெரும்பரப்பு, வாரணம் யானை, பரி குதிரை, சிங்காரம் அழகு, காமுகு பாக்கு, மாதிலை தூண் சாரி மதலை தூண். நெக்ஸ்ட் வந்து செவன்டி சிக்ஸ்ல ஜெகிலி ஜாலின்னு சொல்லலாம், தீச்சுடர், அழுவம் கடல், சென்னி உச்சி, உருவு நீர் பெருநீர் பகு பரப்பு, கரையும் அலைக்கும், வேயாமடம் வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது, திண்ணை திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம், உரு அழகு, போல் போல பிளக்க, லா எதுன்னு பாத்துக்கோங்க, இங்க இந்த லா கொடுத்திருக்காங்க. வங்கூல் காற்று, நீகான் நாவாய் ஓட்டுபவன்.
வங்கம் கப்பல், வங்கம்னா கப்பல். எல் பகல். கோடு உயிர் கரை உயர்ந்த. மாட உ- உ- அவுரி கலங்கரை விளக்கம். த தத்தளிக்கும் முயலும். வெற்பு மலை. கழனி வயல். நிகர் சமம். பரிதி கதிரவன். அன்னதோர் அப்படியொரு. கார்முகில் மலைமேகம். துயன்றிருந்தோர் உருகி உருகியிருந்தார். வை வைப்புலி பொருள் சேமித்து வைக்கும் இடம் வந்து வைப்புலின்னு சொல்றாங்க. கோட்பட ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்து ஈயல் வாய்க்கும்படி கொடுத்துதலும். விச்சை கல்வி. பிரம்ம பிரம்மாக்கள் படைப்பாளர்கள். நெடி நாற்றம். மழலை குழந்தை. வனப்பு அழகு. பூரிப்பு மகிழ்ச்சி. மேனி உடல். வன்கீரை வளமான கீரை. பரி குதிரை. முட்டப்பேய் முழுதாகச் சென்று. கால் வாய்க்கால் குதிரையின் கால். மறித்தல் தடுத்தல். மாரி மலை. வரிந்திருந்த வறண்டிருந்த. புகவாக உணவாக. மடமகள் இளமகள். நல்கினாள் கொடுத்தாள். முன்ற முன்றில் திண்ணை. நெக்ஸ்ட் ஒன் டுவெண்ட்டி எயிட் வந்து குழி நில அளவை பெயர். சீ சீலை புடவை சீலை இது. சான் நீட்டல் அளவை பெயர். குழி வந்து நில அளவை பெயர். சான் வந்து நீட்டல் அளவை பெயர். மணி வந்து வயலுக்கு நீர் தரும் வழி. மடை முற்றிய நெல். கலிலுதல் உதிர்த்தல். சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக் கொள்ளும் துணிச்சுருள். வையகம் உலகம். வெய்ய வெப்பகதிர் வீசும். இடர் அழி துன்பக் கடல். சுடர் அழியான் ஒளி விடும் சுக்கரத்தை உடைய திருமால். செல் சொல்மாலை பாமாலை. தகழி அகல்விளக்கு. நாரினன் திருமால். ஞானம் அறிவு. வித்து விதை. ஈன பெற. நிலன் நிலம். களை வேண்டாத செடி. ஒன் ஃபார்ட்டி செவன் வந்து பைங்குள் பசுமையான பயிர். வன்சொல் கடுஞ்சொல். சாந்தம் அமைதி. மகத்துவம் சிறப்பு. பேதங்கள் வேறுபாடுகள். தாரணி உலகம். உலகம்க்கு நிறைய பேர் இருக்கு இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தாரணி உலகம். தத்துவம் உண்மை. இரக்கம் கருணை. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த மாதிரி மோர் யூஸ்ஃபுல் வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹ் இந்த இது மாதிரி அஹ் வந்து கண்டினியூஸா இலக்கணம், நெக்ஸ்ட் இலக்கியம், அப்புறம் வந்து தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டும்னு சொல்லி பொது அஹ் பொது தமிழ்ல இருக்க எல்லா கண்டென்ட்டையும் செப்பரேட் செப்பரேட் வீடியோஸை நம்ம சேனல் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். வேணும்னா செக் பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.